இன்னைக்கு எப்படியாவது போய் சுவானி பார்த்துடணும். சே, அவன் எங்க நிப்பான்னு தெரியலையே. சரி, அவங்க வீட்டுக்கிட்ட போய் பார்க்கலாம். அவன் நின்னா நல்லா தானே.
கார்த்திக், கார்த்திக் ஒரு நிமிஷம் நில்லு.
எதுக்கு பின்னாடி இருந்து கூப்பிட்டுட்டே இருக்க?
கார்த்திக், எனக்கு ரொம்ப போர் அடிக்குது. நானும் உன் கூட வெளியே வரட்டா?
இங்க பாரு ஸ்ருதி, உனக்கு போர் அடிக்குதுன்னா வீட்டுல எங்க அம்மா இருக்காங்க, எங்க தங்கச்சி இருக்கா, எங்க அக்கா இருக்கா, எல்லாரும் இருக்காங்க. அவங்க கூட எல்லாம் நீ வெளியே போறதா இருந்தா போயிட்டு வரலாம். தயவு செஞ்சு என்ன வந்து தொல்லை பண்ணாத.
கார்த்திக், நீ தானே என்னோட ஃப்ரெண்டு. அப்ப நான் உன் கூட தானே வெளியே வரணும்.
எனக்கெல்லாம் யாரும் ஃப்ரெண்டு கிடையாது. நீ தான் என்ன தொல்லை பண்ணிட்டே இருந்தேன்னு உன்னை கூட்டிட்டு வந்தேன். எனக்கு உன்னை இங்க கூட்டிட்டு வர கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது ஸ்ருதி. தயவு செஞ்சு என் வழியில வராத, தயவு செஞ்சு போயிரு வீட்டுக்குள்ள.
இல்ல, நானும் உன் கூட தான் வருவேன். எதுக்கு கார்த்திக் என்ன அவாய்ட் பண்ணிட்டே இருக்க?
பாரு ஸ்ருதி, எனக்கு ஒன்றும் அவாய்ட் பண்ணணும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் என்னோட பர்சனல் விஷயத்துக்காக வெளியே போயிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு என்ன டிஸ்டர்ப் பண்ணாத.
ப்ளீஸ் கார்த்திக், எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, அதனால தான். அண்ட் எனக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்கணுமா? நீ என்ன வெளியே கூட்டிட்டு போனேன்னா நான் உன் கூட வந்துருவேன்.
எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் கிடையாது. எனக்கு ஏதாச்சும் திங்ஸ் வாங்கணும்னா உள்ள கீர்த்தி இருக்கா, அவளை கூட்டிட்டு போ. எங்க அக்காக்குள்ள ஸ்கூட்டி இருக்கும், அதை எடுத்துட்டு போ.
சரி, அப்போ நான் நீ போயிட்டு வா. எதுக்கு இவன் என்ன அவாய்ட் பண்ணிட்டே இருக்கான்னு தெரியல. கார்த்திக்,
சுவானியா என்கிட்ட பேசாம போனா தெரியலையே. என்கிட்ட கோவமா இருக்கான்னு நினைக்கேன். சோனி, சோனி நில்லு சோனி, போவாத. சோனிமா ஒரு நிமிஷம் நில்லு, ஒரு நிமிஷம் நில்லு சோனி.
சொல்லுங்க,
இப்ப எதுக்கு நான் கூப்பிட கூப்பிட நீ போயிட்டே இருக்க நிக்காம?
என்ன விஷயம்னு சொல்லுங்க, நான் வீட்டுக்கு போகணும்.
ஒரு நிமிஷம் இங்க பாருமா.
சொல்லுங்க, அதான் பார்த்தாச்சுல.
எதுக்கு என்கிட்ட பேசாம போற? நான் உன்னை அங்கிருந்தே கூப்பிட்டுட்டே இருக்கம்ல, திரும்பியே பார்க்க மாட்டேங்க.
என்ன பேசணும்? நான் எதுக்கு நீங்கள் கூப்பிட்டது நிற்கணும்? நான் எங்கள் அம்மா பால் வாங்க சொன்னாங்கன்னு போயிட்டுருக்கேன்.
அதான் நான் கூப்பிட்டுட்டே இருக்கம்ல, என்ன விஷயம்னு நின்னா தானே தெரியும்.
என்ன விஷயம்னு சொல்லுங்க சீக்கிரமா.
சரி, நீ எதுக்கு கோவமா இருக்கேன்னு எனக்கு தெரியும். நான் உங்ககிட்ட சொல்லாமே போயிட்டேன்னு சொல்லி தானே.
ஆமாம், நான் ரெண்டு நாளாக உங்களை பார்க்கவே இல்லை. போகும்போது என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகணுன்னு கூடவா தெரியாது?
சாரிம்மா, சடனாக எனக்கு காலேஜ்லேருந்து ஃபோன் வந்துச்சா, எனக்கு உங்ககிட்ட எப்படி சொல்லணும்னு தெரியல. நீயும் எனக்கு ஃபோன் நம்பரும் தரலையா, ஆனாலும் எனக்கு உன்னை எப்படி காண்டாக்ட் பண்ணது கூட தெரியல. அதான் நான் வந்து கிளம்பிட்டேன்.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. போகும்போது என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கணும். எங்கள் வீட்டுக்கிட்டையாச்சும் வெயிட் பண்ணி நான் வெளியே வரும்போது என்கிட்ட சொல்லிட்டு போகணும். இல்லைன்னா அன்னைக்கு நைட்டு நம்ம படம் பார்க்க வந்திருந்தோம்ல, அப்பயாச்சும் சொல்லியிருக்கலாம்ல.
ஏ லூசு, அன்னைக்கு காலேஜ் போகணும்னு எனக்கே தெரியாது. சடனாக ஃபோன் வந்துச்சு, நானும் டிக்கெட் புக் பண்ணி போயிட்டு வந்துட்டேன் தெரியுமா?
வேண்டாம், நீங்கள் எனக்கு என்ன சொல்லாலும் எனக்கு உங்கள் மேலே கோபம் தான்.
சரி, போகும்போதுக்கு என்ன பண்ணணும்?
ஒன்றும் பண்ணாண்டா, நான் வீட்டுக்கு போகிறேன்.
சாரிம்மா, இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன்.
வேண்டாம், போவாங்க நீங்கள்.
சுவாமி, இப்படி இருக்காத, எனக்கு கஷ்டமா இருக்கு. உன்கிட்ட சொல்லாம போயிட்டேன்னு எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா?
உண்மைக்குமா?
ஆமா, நான் என் சுவானிட்ட சொல்லாம போயிட்டேன்னு எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா? எப்படி உன்னை காண்டாக்ட் பண்ணதுன்னு எனக்கு தெரியல. நீ தயவு செஞ்சு உன் ஃபோன் நம்பர் எனக்கு கொடுத்துறேன்.
அதான் என்கிட்ட ஃபோனே இல்லையே. எங்கள் அம்மா ஃபோன் நம்பர் தான் இருக்குது. நீங்கள் அதில் கால் மெசேஜ் பண்ணால் எங்கள் அம்மா பார்த்துருவாவ. மாதிரி எங்கள் அக்கா நம்பர் தான் இருக்குது. அதில் ஒரு மெசேஜ் கூட நீங்கள் போட முடியாது.
சரி, அப்புறம் நான் எப்படி உன்னை காண்டாக்ட் பண்ணதுக்கு? நான் இப்போ காலேஜ் போறேன், இல்லைன்னா வேற எங்கேயாவது போறேன்னா நான் எப்படி உங்ககிட்ட சொல்லிட்டு போவேன்? நீ இவன் பார்த்தா மூஞ்சி தூக்கி தூக்கி வச்சிருக்க எப்படி?
எனக்கு தெரியாது. ஆனால் இந்த ரெண்டு நாள் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா?
ஆமா சுவானிமா, உன் மூஞ்சி பார்த்தாலே எனக்கு தெரியும் நீ எவ்வளோ ஹர்ட்டா இருக்கேன்னு சொல்லி. சாரி, நான் தெரியாம பண்ணிட்டேன்.
பரவாயில்ல, இனிமேல் என்கிட்ட சொல்லாமல் எங்கேயும் போகாதீங்க சரியா?
உனக்கு ஸ்கூல் ரீஓப்பன் ஆயிட்டுன்னு வச்சுக்கோயேன், நான் உன் ஸ்கூலுக்கிட்டே வந்து உன்கிட்ட சொல்லிட்டு போயிருவேன். இல்லைன்னா உன் ஃப்ரெண்டு யார்கிட்டயாவது நான் சொல்லிட்டு போவேன். இது இப்போ எனக்கு உன்னை மீட் பண்ண முடியாம போயிடுச்சு, அதனால தான்.
இனிமே காலேஜுக்கு போகணுமா?
வேண்டாம், இனிமே கொஞ்ச நாளுக்கு காலேஜ் போக வேண்டாம். திருவிழா முடிய வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன், ஓகேவா?
ம் சரி.
ஏம்மா, உன்னை சிரிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டமாச்சே.
ஆமாம், எனக்கு ஏதாவது விஷயத்தில் கொஞ்சம் ஹர்ட் ஆயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் நான் அப்படியே தான் இருப்பேன், பேச மாட்டேன்.
நீ கோவப்பட்டாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது. தயவு செஞ்சு இப்படி பேசாம மட்டும் இருக்காது, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
<laughs> சரி, இனிமேல் அப்படி இருக்க மாட்டேன் சரியா? நான் எங்கள் அம்மா ஃபோன் நம்பரே உங்களுக்கு தாரேன். அப்புறமா நான் ஒரு பேப்பரில் எழுதி உங்ககிட்ட எடுத்துகிட்டு வந்து தாரேன். ஆனால் நான் மெசேஜ் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் அதில் மெசேஜ் பண்ணணும். நான் கால் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் கால் பண்ணணும். மற்றபடி நீங்கள் காலே பண்ணக்கூடாது சரியா?
ஏம்மா தாயே, சரிம்மா.
சரி, அப்போ நான் போட்டா?
சுவானி, நான் ஒரு விஷயம் கேட்கட்டா? நீ கோவப்பட மாட்டில்ல?
ஆ கேளுங்க.
நான் ரெண்டு நாள் இங்கே இல்லைன்னோடி உனக்கு நல்லா கஷ்டமாயிடுச்சு, நீ ஃபீல் பண்ணிட்டே இருந்திருக்க. அப்போ உனக்கு என்ன பிடிக்கும் தானே?
அதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் உங்களை பார்க்கலன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
பார்க்கலன்னா கஷ்டமா இருக்குன்னா அப்போ உனக்கும் என்ன பிடிக்கும் தான் அர்த்தம்.
போங்க, நான் வீட்டுக்கு போகிறேன்.
சொல்லிட்டு போவாமா.
அதெல்லாம் கிடையாது, நீங்கள் எனக்கு ஃப்ரெண்டு தான்.
போய் நல்லா போய் பேச சரியா?
உண்மைக்குமே நீங்கள் எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு தான். அதனால தான் உங்களை மிஸ் பண்ணேன்.
எனக்கு அப்படி கிடையாதுமா. நான்லாம் ஒன்றும் ஃப்ரெண்டாலாம் ஒன்றும் பார்க்கல. உனக்கும் என்ன பிடிக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் நீ எதுவும் விஷயத்துக்காக பயப்படுக, பிரச்சனை கிடையாது. நீ எவ்வளோ டைம் வேணாலும் எடுத்துக்கோ, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் வெயிட் பண்ணுவேன்.
சரி, அப்போ நான் வீட்டுக்கு போட்டா? இன்னும் லேட் ஆயிடுச்சுன்னா எங்கள் அம்மா திட்டுவாவ.
சரி போ. ஆனால் இன்னொரு விஷயம் கேட்கட்டா?
ஆ கேளுங்க.
எனக்குள்ள பைக் எடுத்துட்டு வந்திருக்கேன். இப்போ வரைக்கும் எங்க அம்மா தங்கச்சி தவிர நான் அந்த பைக்ல யாருமே யாரையுமே ஏற்றினது கிடையாது. நீ என் கூட ஒரு ரவுண்டு வருவியா?
எது பைக்கில் வர்றதுக்கா? நான்லாம் எங்கள் அப்பாவை விட்டு வேற யார் பைக்கில் ஏறினதே கிடையாது. நான்லாம் இப்போ பைக்கில் வரமாட்டேன். அதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் போட்டும்.
ஏம்மா, உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னா சொன்னேன், பைக்ல தானே வான்னு கூப்பிட்டேன்.
வேண்டாம், இங்கெல்லாம் நான் உங்கள் கூட பைக்கில் வந்தால் யாராச்சும் பார்த்துருவாவ, மாதிரி பெரிய பிரச்சனை ஆகிடும். அதனால் அதெல்லாம் எதுவும் வேண்டாம் சரியா? நான் இப்போ வீட்டுக்கு போகிறேன். அப்புறமா நான் எங்கள் அம்மா ஃபோன் நம்பர் உங்களுக்கு ஒரு பேப்பரில் எழுதி கொடுக்கேன்.
சரி, நீ பேசுனதே பெரிய விஷயம் நான் நினைச்சிட்டு இருக்கேன். அதுவே எனக்கு இன்னும் அதிசயமா இருக்கு. இதுல எல்லாம் நீ ஏன் பைக்ல வரவா போறேன்?
கண்டிப்பாக இன்னைக்கு வரமாட்டேன். ஆனால் என்னைக்காச்சும் எனக்கா தோணுச்சுன்னா நான் கேட்பேன்.
ம் சரி சரி சரி, அப்ப கிளம்பு. ஆமா, இப்ப நீ எங்க போற?
பால் வாங்கிறதுக்கு போகிறேன். அப்போமே எங்கள் அம்மா அனுப்பி விட்டாவ. இன்னும் வீட்டுக்கு போய் சேரலைன்னா பின்னாடியே யாரையாச்சும் அனுப்பி விட்டுருவாவ என்ன பார்க்கறதுக்காண்டி. அதனால நான் வீட்டுக்கு போகிறேன் சரியா? அப்புறமா நான் உங்களை பார்த்து பேசேன்.
சரி சரி.
சரி, அப்போ நான் போயிட்டு வரேன்.
ம் சரிம்மா, பார்த்து போயிட்டு வா.
கார்த்திக் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்? அது ஒரு பொண்ணு கூட நின்று பேசிட்டு இருக்கா, யாருன்னு தெரியலையே.
சரி சுவானி, நீ எப்ப பத்திரமா போயிட்டு வா. யாராச்சும் பார்த்துட்டாங்கன்னா பிரச்சனை ஆயிரும்.
ஆ சரி, இனிமேல் எங்கேயாச்சும் போனால் என்கிட்ட சொல்லிட்டு போங்க, சரியா?
கண்டிப்பா இனிமே எங்க போனாலும் உன்கிட்ட சொல்லிட்டு தான் போவேன். ப்ராமிஸா இனிமே எங்க போனாலும் உன்கிட்ட சொல்லிட்டு தான் போவேன் சுவானி.
ம் சரி.
என்ன இவன் அந்த பிள்ளைக்கு கையெல்லாம் பிடிச்சி பேசிட்டு இருக்கான்? யாரா இருக்கும்? ஒருவேளை கார்த்திக்கு தெரிஞ்ச பொண்ணா, இல்ல கேர்ள் ஃப்ரெண்டா? அவன்கிட்டே போய் கேட்டுருவோமா? யாருன்னு தெரியலையே, ஒருவேளை ஃப்ரெண்டா இருக்கலாம். வேண்டாம், எதுவும் கேட்க வேண்டாம். ஆல்ரெடி அவன் என் மேலே கோவமா இருக்கான். இப்போ நான் இதெல்லாம் போய் கேட்டேன்னா என்னை இன்னும் திட்டிடுவான். அதனால நம்ம வீட்டுக்கே போயிடுவோம், அதான் நல்லது.
சரி பாய்.
இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இல்ல.
எதுக்கு யாராச்சும் பார்த்து எங்கள் வீட்டில் போய் போட்டு கொடுக்குறதுக்கா?
<laughs> சரி அப்போ கிளம்பு.
பாய் பாய்.
ஆ பாய் பாய். ரெண்டு நாள் இவகிட்ட சொல்லாம காலேஜ் போனதுக்கே இவ்வளோ ஃபீல் பண்ணுதா. இவளை விட்டுட்டு ரெண்டு வருஷம் ஃபாரின்ல போய் இருந்தேன்னா எப்படியெல்லாம் ஃபீல் பண்ணுவா. இத்தனைக்கும் அவளுக்கு என்ன பிடிக்கும்னு வரைக்கும் சொல்லவே இல்லை. இவளுக்கும் என்ன பிடிக்கும்ன்றது நல்லாவே தெரியுது. ஆனா சொல்லதுக்கு எதுக்கோ அவ்வளோ பயப்படுதா. ஆ ரெண்டு வருஷம் நான் ஃபாரின் போயிட்டேன்னு வச்சுக்கோயேன், இவளை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். இடையில பாதியில நீங்க வந்து எனக்கு கூட பார்க்கணும்னு சொன்னா நான் செத்தேன். ஆதி, நம்ம ட்ரிப்பு போறதை பத்தி பேசிட்டியா? இல்ல ராம், இன்னும் நான் அதை பத்தி வீட்டுல பேசவே இல்லை. இன்னைக்கு நீயும் இருக்கேல, பேசிடுவோமா? ஆமா பேசுவோம். திருவிழா முடிஞ்சதும் ஒரு நாள் போயிட்டு வந்துட்டேன்னா மாதிரி நானும் ஃபாரின் போயிருவேன், நீயும் சென்னை போயிருவ, கார்த்தியும் அவனும் அவன் காலேஜ் விஷயத்துக்காண்டி போயிருவான். ஆமா அதால தான். சரி நான் வேணா இன்னைக்கு எங்க அப்பாட்ட பேசுறேன். இப்போ எங்க அப்பா வீட்டில் தான் இருக்காவ, இந்த பக்கமா வரட்டும் கேட்டு பார்ப்போம். ஆமா கேட்டு பாரு. இன்னைக்குன்னா எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க. எங்க அம்மா உங்க அம்மா எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க. இந்த பொம்பளைகிட்டையும் கேட்கணும்ல, எல்லாரும் ஓகேன்னு சொல்லிட்டா நம்ம திருவிழா முடிச்சு போயிட்டு வருவோம்.
என்ன எங்க போறதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
ராணியத்தே ஒன்றும் கிடையாது. நம்ம திருவிழா முடிச்சதுக்கு அப்புறம் எல்லாரும் நம்ம ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து ஒரு ட்ரிப்பு போகலான்னு நாங்கள் மூணு பேரும் பிளான் பண்ணியிருந்தோம்.
யார் மூணு பேர் சேர்ந்து பிளான் பண்ணீங்க?
அத்தே நானும் ஆதியும் மாதிரி சின்ன பொண்ணக்காவோட தம்பி இருக்காவல்ல கார்த்திக், நாங்கள் மூணு பேரும் நம்ம மூணு பேரோட ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து ஒரு வண்டி பிடிச்சி எங்கேயாவது ட்ரிப்பு மாதிரி போயிட்டு வரலாமா அப்படின்னு நாங்கள் அன்னைக்கு பேசிட்டு இருந்தோம்.
அப்படியா, பரவாயில்லையே.
ஆமாத்தே, திருவிழா முடிச்சாச்சுன்னா எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. நாங்களும் சென்னை போயிருவோம். மாதிரி நீங்க எல்லாரும் உங்க வேலையை பார்க்க போயிருவீங்க. ராமும் ஃபாரின் போயிருவான், கார்த்திக்கும் அதே மாதிரி சென்னை வந்துருவான். அதனால தான் நாங்கள் வந்து அதை பத்தி பேசலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். இன்னைக்குன்னா எல்லாரும் இருக்காவல்ல, அப்படி அப்பா கிட்டே பேசுவீங்களா?
ராம் நீயே பேசுமா.
அத்தே நீங்க மட்டும் ஸ்டார்ட் பண்ணி வைங்க, மற்றதெல்லாம் நாங்க பாத்துக்கிட்டோம். ஆமா எல்லாருக்கும் காலேஜ் ஸ்கூலு ரீஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ட்ரிப் மாதிரி போயிட்டு வந்துடலாம்.
அப்படியா, சரி. அப்போ உங்க அப்பா வரட்டும், பேசி பார்க்கலாம். நான் வந்து ஸ்டார்ட் பண்ணி விடுங்க, மற்ற விஷயங்களெல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
ஆ அதெல்லாம் நான் பாத்துக்கிட்டே. ஏ அம்மா, இவள்கிட்ட சுடிதார அழகா இருக்குன்னு சொன்னதே சரி, இப்ப சுடிதாரே தான் போட்டுட்டு இருக்கா.
<laughs> சரி, அப்போ உங்க அப்பா வரட்டும், இங்கனே வச்சு பேசிடுவோம். என்ன சொல்ற ராம்? மக்களே ராம், உங்ககிட்ட தான் கேட்கே, எங்க பார்த்துட்டு இருக்க?
ஏத்தே ஒன்னும் இல்லத்தே. ஆ ஆ சரி நம்ம வந்து பேசிடுவோம்.
ஆ சரி சரி. சித்தி எங்க போறத பத்தி பேசிட்டு இருக்கீங்க?
இம்மா ஜனனி, நீ பின்னாடி தான் நின்னியோ? நீ வந்ததே நான் பார்க்கலையே. இல்ல சித்தி, நான் இப்பதான் வந்தேன். அப்படியா, சரி சரி. எதை பத்தி பேசிட்டு இருந்தீங்க? அது ஒண்ணும் இல்லை மக்களே, நம்மளாம் சேர்ந்து ஒரு டூர் போறதுக்காண்டி பேசிட்டு இருக்கோம். ஹாய், நம்ம டூர் போறோமா? எங்க சித்தி போக போறோம் டூரு? அதெல்லாம் இன்னும் முடிவு பண்ணல. ராமும் கார்த்தி மாதிரி அஹ், ஆதி மூணு பேரும் சேர்ந்து பேசி முடிவு பண்ணியிருக்காங்களாம். அஹ், எங்கேயாச்சும் ஒரு டே ஒன் டே ட்ரிப்பு மாதிரி போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு. அஹ், இனிமே உங்க மாமா இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட பேசணும். நம்மளாம் சேர்ந்து டூர் போனால் ஜாலியாக இருக்கும்ல சித்தி? ஆமாம், நல்லா தான் இருக்கும். அஹ், வீட்டாளுகளை எல்லாத்தையும் பேசணும்ல, எல்லாரும் சரின்னு சொன்னா தானே போக முடியும். நான் மாமாட்ட பேசுகிறேன். நான் சொன்ன மாமா கண்டிப்பாக ஒத்துக்கிடுவாங்க.
ஆஹா, டூர் போறதுக்கு நம்மளை விட இவ தான் நல்ல ஆர்வமா இருக்கா போல இருக்கு. ஆமா, ஜனனி சொன்னா கண்டிப்பா எங்க அப்பா கேப்பாவ. இன்னைக்கே ஜனனி விட்டு பேச விட்டுருவோம்.
நான் இப்போவே போய் பேசுகிறேனே. மக்களே, இப்போவே போய் பேசி இது பண்ண வேண்டாம். எல்லாத்தையும் பேசி யோசிச்சு முடிவெடுத்துட்டு மாதிரி உங்கள் அப்பாட்டையும் பேசுவோம், அஹ் உங்க மாமாட்டையும் பேசுவோம். உங்க அப்பாவும் வரதா இருந்தா எல்லாரும் சேர்ந்தே போயிட்டு வரலாம்ல. ஆமா சித்தி, நீங்க சொல்லுதும் சரிதான். சரி ராம், இன்னைக்கு நாங்கள் எங்கள் வீட்டாள்கிட்ட எல்லாத்தையும் பேசிட்டு சொல்லுவோம். அஹ் திருவிழா முடிச்சு அடுத்த நாள் இல்லைன்னா அதுக்கு அடுத்த நாள் போல நம்ம கிளம்புவோம். மாதிரி எங்கே போகிறதுன்னு நீங்களே முடிவு பண்ணி வைங்க. எங்கே போகிறதுன்னு நான் சொல்லட்டா? எனக்கு பிடிச்ச ஒரு இடம் உண்டு, நம்ம அங்கேயே போவோமா?
ஆ, அதெல்லாம் முடியாது. நாங்க எங்க சொல்லுவோமோ அங்கதான் போகணும். ஏன்னா நாங்க தானே ட்ரிப்பு பத்தி பிளான் பண்ணோம்.
அதெல்லாம் முடியாது. ட்ரிப்பு பற்றி பிளான் பண்ணது தான் நீங்கள். எங்கே போகணும் அப்படின்னு முடிவு பண்ணது நான் தான்.
இங்க பாரு, அதெல்லாம் இங்க நடக்காது. ட்ரிப்பை யாரு பிளான் பண்ணாங்களோ அவங்க தான் மத்தது எல்லாமே அரேஞ்ச் பண்ணணும்.
சித்தி பாருங்க சித்தி. இல்லை சும்மா இல்லை, எப்போ பார்த்தாலும் அந்த பிள்ளைய வம்பு இழுத்துட்டே இருக்காத.
அது முறை பண்ணது அப்படிதான். அப்பப்ப வம்பு கிழக்கலைன்னா நல்லா இருக்காது.
ஹம், நான் தான் டூர் எங்கே போகணும்னு முடிவு பண்ணுவேன். வேற யாராச்சும் முடிவு பண்ணுங்க, அவ்வளோதான். நான் டூருக்கு வர மாட்டேன்.
ஏ அம்மா, என்ன கோவம் வருது. நான் டூருக்கு வரணும்னு நினைச்சதே உனக்காண்டி தான். வர இடத்துல உனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்கு, பாத்துக்க. யாரு டிசைட் பண்ண என்ன ஆதி, நம்மளாம் ட்ரிப்பு போகணும், அவ்வளோதான். ராம் சும்மாதான், அவகிட்ட இப்படிதான் நான் அப்பப்போ வம்பிழுத்துட்டே இருப்பேன். சரி, உங்க அப்பாட்ட பேசிட்டு சொல்லு. அஹ் மேற்கொண்டு என்ன பண்ணணும் அஹ் அது எல்லாமே வந்து ரெடி பண்ணிக்கலாம்.
சரி, மத்தியானத்துக்குள்ள நான் எங்கள் அண்ணன்ட்ட பேசிட்டேன்.
ஆ சரிங்க தே.